சரி, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து சேல் டீட் போடுறதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டியில எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்றத எதையெல்லாம் வச்சு உறுதி செஞ்சுக்கணும்?
ஒரு ப்ராப்பர்ட்டில எந்த விதமான வில்லங்கமும் இருக்கா இல்லையா அப்படிங்கறது டாக்குமெண்ட் வைஸ் நீங்க வெரிஃபை பண்ண வேண்டியது வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவோம், என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட். அந்த என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் நீங்க நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இருந்து கம்ப்யூட்டர் ஈசி அப்ளை பண்ணி ஆஸ் ஆன் டேட் நீங்க எப்ப வாங்க போறீங்களோ அந்த நாள் வரைக்கும் நீங்க ஈஸி அப்ளை பண்ணி எல்லாமே கரெக்டா தான் இருக்கா, உங்க சர்வே நம்பர்ல சப்டிவிஷன்ஸ் ஏதாவது இருக்கா, அப்படி இருந்தா அந்த சர்வே நம்பர்ல கரெக்டா இருக்கா, இப்போ உங்களுக்கு ஏ தான் பிக்கு விற்கிறாங்களா, சோ எக்ஸுக்கு கடைசியா அவங்க ஓனர் எக்ஸ் அப்படின்னா பிக்கு வித்தவர் எக்ஸுக்கு தான் வித்திருக்காரா, சோ பிக்கும் ப்ராப்பர்ட்டிக்கும் உள்ள ரைட்ஸ் வந்து கரெக்டா எஸ்டாப்ளிஷ் ஆகுதா. ஃபார் எக்ஸாம்பிள் பத்து சென்ட் இடத்த விற்கிறாங்க அப்படின்னா பத்து சென்ட்டும் விற்கிறதுக்கு அந்த பிக்கு வந்து உரிமை இருக்கா, பி பேர்ல வந்து பத்திரம் எல்லாம் கரெக்டா இருக்கா, ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தெளிவா இருக்கா, அதுக்கப்புறம் அந்த பத்து சென்ட் தான் மறுபடியும் எக்ஸ் நீங்க யார்கிட்ட இருந்து வாங்குறீங்களோ அவங்களுக்கு வருதா அப்படிங்கறத நீங்க தெளிவா வெரிஃபை பண்ணிக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொத்து ஒரு ஐம்பது சென்ட் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன், அதுல வந்து அண்ணன் தம்பி எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் ஷேர் இருக்கு அப்படின்னா அதுல யாராவது ஒருத்தர் தான் உங்களுக்கு விற்கிறாங்க அப்படின்னா அந்த சொத்துல அவருக்கு என்ன உரிமையோ அந்த பாகம் மட்டும்தான் அவரால் விற்க முடியும். சோ அந்த முழு சொத்துக்கும் அவரால் சேல் டீட் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்க முடியாது, அப்படி கொடுத்தாலும் அது செல்லாது. சோ இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. நான் சொல்றது ஒன் ஆஃப் the example தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நடுவுல வந்து ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன்ல மைனர்ஸ் இருக்காங்க, சோ வாங்க யார் பேர்ல இருக்கோ அவங்க இறந்துட்டாங்க, எல்லா லீகல் ஹேர்ஸுமே இல்ல அப்படின்னா எல்லாருமே முறையா வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இன்கேஸ் மைனர் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க கோர்ட்ல இருந்து பெர்மிஷன் வாங்கணும். இந்த ப்ராப் இதெல்லாம் இண்டிவிஜுவல் பேர்ல தான் இருக்காங்க, நீங்க ப்ராப்பரா செக் பண்ணிக்கணும். இல்ல ஏதாவது ட்ரஸ்ட் பேர்ல இருக்கு அப்படின்னா நீங்க கோர்ட்ல பெர்மிஷன் வாங்கணும். இல்ல ஏதாவது கம்பெனி பேர்ல இருக்கு அப்படின்னா கம்பெனில அதுக்கு வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் சரியான அனுமதி இல்ல சரியான ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்களா, போர்ட் ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கா, கம்பெனி வாங்கின ப்ராப்பர்ட்டி தெளிவா கம்பெனி பேர்ல தான் இருக்கா, இல்ல கம்பெனி வேற ஏதாவது மார்ட்கேஜ் பண்ணிருக்காங்களா, இதை செக்யூரிட்டியா வச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய உள்ள விஷயம் இருக்கு. சோ நீங்க எங்களோட ஒரு அட்வொகேட்டை நீங்க கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா will help you in this.